ஹலோ வியூவர்ஸ், இது thiraisaral. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், சிவாஜி பிரபு இணைந்து நடித்த இருபது படங்கள் அப்படிங்கிற விவரத்தை இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் வெளிவந்த சங்கிலி இருவரும் இணைந்து நடித்த முதல் படமாகும். இந்த படம்தான் பிரபுக்கும் முதல் படம். அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றில் நீதிபதி, சந்திப்பு, சுமங்கலி, மிருதங்க சக்கரவர்த்தி, வெள்ளை ரோஜா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கில் திருப்பம், தராசு, சரித்திர நாயகன், சிம்ம சொப்பனம், எழுதாத சட்டங்கள், இரு மேதைகள், வம்ச விளக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தில் நாம் இருவர், நீதியின் நிழல், நேர்மை, ராஜரிஷி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் சாதனை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் நாங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தில் பசும்பொன். இந்த இருபது படங்களும் சிவாஜி கணேசனும் நடிகர் பிரபுவும் இணைந்து நடித்த படங்களாகும். இவற்றில் நீதிபதி, சந்திப்பு, மிருதங்க சக்கரவர்த்தி, வெள்ளை ரோஜா, சாதனை ஆகிய ஐந்து படங்கள் நூறு நாட்களுக்கு மேலே ஓடிய படங்களாகும். மற்ற படங்களில் சங்கிலி, திருப்பம், தராசு, சிம்ம சொப்பனம், வம்ச விளக்கு, நீதியின் நிழல், பசும்பொன் ஆகிய ஏழு படங்களும் ஓரளவு சுமாராக பரவாயில்லாமல் ஓடிய படங்களாகும். இவற்றில் சரித்திர நாயகன், எழுதாத சட்டங்கள், இரு மேதைகள், நாங்கள் போன்ற நாலு படங்கள் அவ்வளவு சரியாக ஓடவில்லை. சரி வியூவர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்த ஒரு நல்ல கண்டனம் சந்திக்கிறேன். நன்றி.